வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜேந்திரன் பேசுகிறேன். மத்திய அரசின் கீழ் செயல்படும் வடக்கு நிலக்கரி நிறுவனத்தில் என்சிஎல் காலியிடங்களுக்கு அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இதில் டெக்னீசியன் பிரிவில் ஃபிட்டர், எலக்ட்ரிஷியன், வெல்டர் என மொத்தம் இரநூறு காலியிடங்கள் உள்ளன. கல்வி தகுதி ஐ டி ஐ முடித்திருக்க வேண்டும். வயது வரம்பு பதினெட்டு வயது முதல் முப்பது வயதுக்குள் இருக்க வேண்டும். பத்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் படி தேர்வு செய்யும் முறை ஆன்லைன் தேர்வு, சான்றிதழ் சரிபார்ப்பு. ஆன்லைனில் விண்ணப்பிக்க வேண்டிய இணையதளம் W W W dot N C L C I L dot in. விண்ணப்ப கட்டணம் ரூபாய் ஆயிரத்தி நூற்றி எண்பது. எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு கட்டணம் இல்லை. விண்ணப்பிக்க கடைசி தேதி பத்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. நண்பர்களே, இது நாளிதழில் வந்த வேலைவாய்ப்பு செய்தியாகும். வேலை, வயது, கல்வி தகுதி, தேர்வு செய்யப்படும் முறை போன்ற அனைத்து தகவல்களையும் இணையத்தில் முழுமையாக தெரிந்து கொண்டு விண்ணப்பிக்கவும். தகுதியுடைய நண்பர்கள் வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளவும். வணக்கத்துடன் உங்கள் ராஜேந்திரன்.